Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, கோவைக்காய் வைத்து கேரளா ஸ்டைலில் மீன் இல்லாத ஒரு மீன் கறி. அது மீன் கறி டேஸ்ட்டே இருக்கும். தேங்காய் அரைச்சி விட்ட மீன் கறியோட டேஸ்ட்டே இருக்கும். அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு குழம்பு வச்சே நாம் சாப்பிடலாம். வேறு எந்த சைட் டிஷ்ஷும் வேணும்னு தேவையில்லை. கோவைக்காவும் நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது தானே. அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ நான் அதுக்காக கோவைக்காய் வந்து ஒரு 10 கோவைக்காய், 10 12 கோவைக்காய் இருக்குது எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாம் நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதை கட் பண்ணணும். கட் பண்ணது வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடையும் கட் பண்ணி மாற்றிட்டு, இது எப்படி நீளமாக கட் பண்ணி உங்களுக்கு இப்படி ரெண்டாக கட் பண்ணி இப்படியும் போடலாம். இல்லைன்னா இப்படி நாலாக கட் பண்ணி இப்படியும் போடலாம். உங்களுக்கு கோவைக்காய் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப நீளமாக இருந்ததுன்னா இதை பாதியாக கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணலாம். இப்போ 4 பீஸாக கட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு மேலேருந்து 4 பீஸு, கீழேருந்து 4 பீஸு அப்படியும் கட் பண்ணலாம். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா. இது வந்து சின்னதானால நாலாகவே கட் பண்ணுறேன். மீதி உள்ளதை நான் இந்த மாதிரியே கட் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து கோவைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தோட பாதி எடுத்துருக்கிறேன். நான் வந்து கோவைக்காய் 10 12 கோவைக்காய் தான் சின்னது எடுத்துருக்கிறேன், அதனால் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி கட் பண்ணது, ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு கட் பண்ணது, ஒரு 3 பல் பூண்டு போதும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கறிவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். நம்ம இது வந்து மிளகாய் தூள் சேர்ப்போம். இவ்வளவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுக்கணும் நம்ம. அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். அப்புறம் வந்து இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 3-4 சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இது கூட 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். பச்சை மிளகும் நாம் சேர்த்துருக்குறோம். காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு 3/4 டீஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து கம்மியாக போதும், 3/4 டீஸ்பூன் போதும். அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து, கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கட்டும். இப்போ அதுக்காக நான் ஒரு சட்டி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். சூடானதும் நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துடலாம்.
இது கூட வந்து நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பச்சை மிளகாவும் இந்த வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் சின்ன வெங்காயத்தையும் எடுத்துக்கலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகிறது வரை வதக்கணும்னு கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் இது கூட கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கோவைக்காவை சேர்த்துடலாம். கோவைக்காயை சேர்த்து வதக்கிடலாம். இந்த கோவைக்காய் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். வதங்கட்டும். கோவைக்காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆகட்டும். இது வதங்கும் போதும் இது கூட நாம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் தான் நம்ம நேரமே சேர்த்தோம். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். கோவைக்காய் வந்து கொஞ்சம் வதங்கி நல்லா சாஃப்ட் ஆகும்போது நாம் வந்து அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காவை சேர்க்கணும். அப்போ தான் நம்ம கோவைக்காய் வந்து நல்லா வெந்து கிடைக்கும் நம்ம குழம்பு வைக்கும்போது. கோவைக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அது கூட சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கோவைக்காய் வேகணும் நல்லா, அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்குறேன். 1 கப் தண்ணி கூட சேர்த்துருக்கிறேன். இனி நாம் இதில் இந்த கேரளா ஸ்டைல் மீன் கறியோட டேஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு இந்த குடம்புளி வந்து 2 பீஸ், 2 பெரிய பீஸை இந்த மாதிரி பிச்சு போட்டு நான் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்றேன். அந்த தண்ணியோடய சேர்த்துட்றேன். ஃப்ளேம் வந்து கூட்டி வச்சு இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக தெரியும். ஏன்னா அந்த புளியோட டேஸ்ட்டும் அதில் இறங்கும்.
கொஞ்சமாக சால்ட்டு கூட சேர்க்குறேன். அப்புறமா பார்த்துட்டு வேணால் திருப்பி சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். அது வந்து கொதித்து அந்த தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போய் கிடைக்கணும். பாருங்கள், திறந்து பார்க்கலாம். டேஸ்ட் வேணால் பார்த்துடலாம். உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். இந்த புளியை வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டதுனால அந்த புளியோட அந்த டேஸ்ட் எல்லாமே அதில் இறங்கிருக்கு. உப்பு கரெக்டாக தான் இருக்குது. காரம் வந்து உங்களுக்கு வேணும்னா ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்க்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்ததுனால இதை போட்டு நார்மல் காரமாக இருக்குது. இல்லை கொஞ்சம் உரப்பாக இருக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. ஓகே, கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து கிரேவி திக்கான கிரேவியாக இருக்குது. இந்த மண் சட்டி ஆனாலும் இருந்து இனி இதுவும் கெட்டியாகும் கிரேவி வந்து போதும். நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கலாம். வெந்தயம் வந்து பொரியட்டும். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நாம் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2-3 சின்ன வெங்காயம் அதை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம மீன் குழம்புல கொட்டிடலாம். பாருங்கள், இது கூட சேர்த்துட்றேன். அப்போ நாம் மீன் இல்லாமல் மீன்கறியோட டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.